பரத்,
ஓ வாங்க உட்காருங்க.
டீப்பா திங்க் பண்ணி எழுதிட்டு இருக்கீங்க போல.
ஆமாங்க, முதல் படமா பண்ணா இதைத்தான் பண்ணணும்னு ஒரு கதை ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கான ஸ்கிரீன் பிளே தான் எழுதிட்டு இருக்கேன். எப்போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் சீன் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியா எழுதி வச்சுப்பேன்.
ஓ, என்ன கதை நான் தெரிஞ்சுக்கலாமா?
இதே வேற யாராவது கேட்டாங்கன்னா படம் வரும்போது தியேட்டர்ல வந்து பாருங்கன்னு சொல்லுவேன். ஆனா உங்ககிட்ட அந்த மாதிரிலாம் சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்றேன். ஆனா இன்னைக்கு இல்ல, மொத்த கதையை முடிச்சுட்டு டீட்டெயிலா ஒரு நாள் சொல்றேன்.
சரி, எப்போ படம் பண்ண போறீங்க?
எந்த அசிஸ்டன்ட் டைரக்டராலையும் பதில் சொல்ல முடியாத கேள்வி இது. நாளைக்கே பண்ணலாம், 4 வருஷம் பொறுத்து கூட பண்ணலாம். யாருக்கண்டா 40 வருஷம் ஆன பிறகு கூட செய்ய முடியாம இருக்கலாம். இது வந்து ஒரு தர்ம யுத்தங்க. இல்ல, தர்மமே இல்லாத ஒரு யுத்தம். எத்தனை தோல்விகள் வந்தாலும் சினிமா பண்ணணுங்கிற அந்த இது மட்டும் போகவே போகாது. வாய்ப்புக்காக வாழ்நாள் முழுக்க காத்துட்டு இருக்கிற மௌன யுத்தம்.
இப்படி எப்ப பார்த்தாலும் சினிமா சினிமான்னு யோசிக்கிறீங்களே, சினிமாவை தவிர வேற எதுவும் நீங்க யோசிக்கிறது இல்லையா?
வேற என்ன?
வேறனா உங்க ஃப்யூச்சரை பத்தி?
சினிமா தான் என்னுடைய ஃபியூச்சர். சினிமால எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறது என்னுடைய ஆம்பிஷன்.
இல்ல, அதை தாண்டி உங்களுக்குன்னு சில உறவுகள்.
ஏன் இல்லாம? இப்ப நான் கதை எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய கதையில வர கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்னுடைய உறவுகள். என்னுடைய கேரக்டர்ஸ்லாம் சிரிச்சா நான் சிரிப்பேன், அழுதா நான் அழுவேன். அவங்க தான் என் குடும்பம் மாதிரி, என் கதை தான் எனக்கு குழந்தை மாதிரி.
உறவுகள் குழந்தை பத்தியெல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்க. ஒய்ஃப்னு ஒருத்தங்களை பத்தி நீங்க ஃபீல் பண்ணவே இல்லையே.
ஏன் ஃபீல் பண்ணாம? சினிமா தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்.
அப்போ ரெண்டு ஒய்ஃபா உங்களுக்கு?
அந்த மாதிரி இல்லை உமா, எல்லாரையும் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒய்ஃபு குழந்தைன்னு சந்தோஷமா வாழணுங்கிற ஆசை எனக்கும் இருக்கு. ஆனா சினிமாக்காரனுக்கு எப்பவுமே சினிமா தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப். அவன் கல்யாணம் பண்ணிட்டு வர்றது அவனை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒய்ஃப் தான். அந்த அர்த்தத்தை சொன்னேன்.
அப்படி உங்களோட சேர்த்து உங்க தொழிலும் நேசிக்கிற ஒரு பொண்ணு வந்தா ஏத்துப்பீங்களா?
இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு பொண்ணு கிடைச்சா சந்தோஷம்தான். ஆனா இப்போ அப்படி ஒரு பொண்ணு வந்து என் முன்னாடி என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதாவோ இல்லை காதலிக்கிறதாவோ சொன்னா அந்த பொண்ணுக்கு நான் அட்வைஸ் பண்ணி போயிட்டு வாமான்னு அனுப்பிச்சு வச்சிருவேன். இப்ப கல்யாணத்தை பத்தி யோசிக்கிற நிலைமையிலேயே நான் இல்லைங்க. கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்கு குறைஞ்சது 4-5 வருஷம் ஆகும். அவ்வளவே இண்டஸ்ட்ரியில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய விஐபியுடைய பொண்ணு, நான் பேர் சொல்ல விரும்பல, திடீர்னு ஒரு நாள் வந்து பரத் I love you, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு எனக்கு அடிச்சு. ஜஸ்ட் அந்த பொண்ணை அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு எழுந்து வந்துட்டேன். இப்ப கல்யாணத்தை பத்தி யோசிக்கிற நிலைமையில நான் இல்லை. என்ன திடீர்னு நீங்க எதிர்காலம் கல்யாணம் இதை பத்திலாம் நீங்க கேட்குறீங்க?
இல்ல, உங்களை பார்த்துக்க, உங்களை நேசிக்க, உங்களுக்காக காத்திருக்க, உங்களுக்காக அழ, உங்களோட சேர்ந்து சிரிக்க, உங்களுக்காக ஒரு துணை இருந்தா உங்களுக்கு ஆறுதலாகவும் அக்கறையாகவும் இருக்கும்ல. உங்க மௌன யுத்தத்துல அவங்களும் பங்கெடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும்ல.
நீங்க சொல்றது சத்தியமான உண்மை, நான் மறுக்கல. இளையராஜா சார் மியூசிக்ல ஒரு பாட்டு வரும் தெரியுமா? நான் உறங்கும் நாள் வேண்டும், சாய்வதற்கு தோள் வேண்டும், இரு கண்ணில் நீர் வேண்டும், சுகமாக அழ வேண்டும்னு. ஒவ்வொரு தடவை நான் அந்த பாட்டை கேட்கும்போது என் கண்ணில் என்ன அறியாம கண்ணீர் வந்துடும். உமா அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே வாலிப வயசுல இழந்துட்டவன் நானு. என்ன தாய் மாதிரி இருந்து ஒரு பொண்ணு பார்த்துக்கணுங்கிற ஆசை, கனவு இதெல்லாம் எனக்கும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் not now, இப்ப இல்ல, கண்டிப்பா இப்ப இல்ல. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ இல்லை, ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்லாம இருக்கிற மாதிரி உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. என்ன விஷயம் சொல்லுங்க.
என் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாட்டியும் என் முகத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை. சில சமயம் சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது, ஆனா எதையாவது சொல்வோம். சில நேரத்துல சொல்றதுக்கு நிறைய இருக்கும், ஆனா சொல்ல மாட்டோம், சொல்லவும் முடியாது.
சுத்தமா புரியல.
எனக்கும் தான்.
என்ன உமா?
No no.
Pooja, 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 ஐயோ என்னாச்சுமா? ஐயோ, ஹலோ டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
பிபி வேரியேஷன் ஆகுது. ஏற்கனவே மெமரி லாஸ்,
ஐயோ,
மனசுல பல போராட்டங்கள், மன உளைச்சல், அதனால தான் ரத்த அழுத்தம் வேரியேஷன் ஆகுது.
இப்ப இதுக்கு என்ன பண்றது டாக்டர்?
இவங்களை எந்த காரணத்தை கொண்டும் தனியா விடக்கூடாது. இவங்க எதை பத்தியும் யோசிக்க கூடாது, எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இவங்க கலகலப்பா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்.
படாதீங்க, உங்க சின்சியாரிட்டிக்கு கண்டிப்பா பெரிய லெவலுக்கு வருவீங்க.
எல்லாத்துக்கும் கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணுங்க. கடவுள் தான் காப்பாற்றணும்.
சரி, தொலைஞ்சு போன பூஜா பேக் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
சொல்ல மறந்துட்டேனே, பூஜாவுடைய உண்மையான பேர் தெரிஞ்சிருச்சு. பூஜாவுடைய உண்மையான பேர் பவித்ரா. அவங்க ஊர் சிங்கப்பூர்.
ஓ அப்படியா? சரி, அந்த அட்ரஸ்க்கு காண்டாக்ட் பண்ண வேண்டியதானே?
ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. சிங்கப்பூர்ல இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அந்த அட்ரஸ்க்கு போய் பார்க்க சொன்னேன். அந்த அட்ரஸ்ல இருக்கிற வீடு பூட்டி இருக்கான். மற்றபடி வேற எந்த தகவலுமே கிடைக்கல.
அப்படியா? அப்போ பேசாம சிங்கப்பூர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட வேண்டியதானே? ஏன்னா இவ்வளவு நாள் பூஜா பத்தி நமக்கு எதுவுமே தெரியல, நம்ம அதனால ஸ்டெப் எடுக்கல. இப்பதான் அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சிருச்சே. இப்போ நம்ம ஸ்டெப் எடுக்காம இருந்தா நல்லாவா இருக்கும்?
அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
பூஜாவை நான் முத முதல்ல பார்த்தபோது அவங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரத்த வெள்ளத்துல கிடந்தாங்க. அப்புறமா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அட்மிட் பண்ணி சரி பண்ணோம். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு பூஜானே பேர் வச்சேன். நம்ம காம்பவுண்டு கூட்டு வந்தேன். நம்ம காம்பவுண்ட்ல இருக்க எல்லாரும் கூட அவங்க தாயா பிள்ளையா பழகினாங்க. அப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. பழைய நினைவுகள் திரும்ப வந்துருச்சு. இப்போ அவங்க பூஜாவா இல்ல பவித்ராவா புரியாம ஒரு குழப்பத்துல இருக்கோம்.
நீங்க சொல்றது கரெக்டு தான். ஏன்னா சில சமயம் பூஜா நம்ம பூஜாவா இருக்காங்க, சில சமயம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. லக்ஷ்மி மாமியோட பாசம்தான் அவங்கள வாழ வைக்குதுன்னே சொல்லலாம். சரி, இந்த பிரச்சனைக்கு வேற என்னதான் வழி?
இந்த பிரச்சனை தீர என்ன வழி இருக்கே? ஏங்க இந்த பிரச்சனை தீர்றதுக்கு வழி இருக்குங்க. அம்மா, உங்க சிங்கப்பூர் ப்ராஜெக்ட் என்னாச்சு?
எங்கங்க, அதான் எங்க அம்மா ஒத்துக்கலையே. நீங்க கூட எவ்வளோ பேசி பார்த்தீங்க, என்ன பிரயோஜனம்? அதான் நான் ஆஃபீஸ்ல வரலன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, அப்ப என்னங்க உங்களுக்கு போயில வேற ஆள் அனுப்பிச்சாங்களா?
இல்ல, இன்னும் 10 நாள் இருக்கு.
அப்பா, நல்லதா போச்சு. இங்க பாருங்க, நீங்க கவலையப்படாதீங்க. உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன். எப்படியாவது அவங்க கிட்ட பேசி நான் சம்மதம் வாங்குறேன். பூஜா கூட்டு நீங்க சிங்கப்பூருக்கு போங்க. நீங்க தனியா சிங்கப்பூர் போறது தானே உங்க அம்மாக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப பூஜாவோட போனா துணைக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைப்பாங்க இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, பூஜாக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா நிச்சயமா உங்க அம்மா சம்மதிப்பாங்க.
நீங்க சொல்றது கரெக்டு தான். எங்க அம்மா சம்மதிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க உடனடியா எங்க அம்மா கிட்ட பேசணும். ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஆஃபீஸ்ல வேற யாராவது செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்னால எதுவுமே பண்ண முடியாது.
அட நீங்க வேற, கிடைச்சிருக்கிறது எவ்வளவு அருமையான சான்ஸ், இதை நான் மிஸ் பண்ணுவேனா? உங்க அம்மா கையில காலில் விழுந்தாவது நான் பர்மிஷன் வாங்கிடுறேன். வாங்க, உடனே உங்க அம்மா பார்க்கலாம் வாங்க.